ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்தில் இருக்கிற பழ மரங்களை பற்றி பார்ப்போம். முதல்ல மாமரம். இது வச்சு 2 வருஷம் ஆச்சு, 2-3 வருஷம் ஆயிடுச்சு. நல்லா பழம் தர ஆரம்பிச்சிருச்சு. போன வருஷம் 2 காய் காய்ச்சிது. அடுத்த வருஷம் நல்லா பழம் தரும்னு நினைக்கிறேன். இது வந்து பலாப்பழம். இது வச்சும் ஒரு 2 வருஷம் ஆகுது. இது முதல் பூவெடுத்தது, மறுபடியும் உதிர்ந்துருச்சு. வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இனி போக போக நல்லா வளரும்னு எதிர்பார்க்குறேன். அடுத்தது வந்து நாட்டு எலந்தை பழம். இது தானாக முளைச்சி வந்த மரம் தாங்க. அதுவாக முளைச்சி வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் விட்டுட்டோம் அப்படியே, அதுவும் வரட்டும் அப்படின்னு. இதுதான் நாட்டு இலந்தைங்க. அடுத்தது வாட்டர் ஆப்பிள். இதுவும் நல்ல பழம் தருதுங்க. நிறைய காய் காய்க்குது. இது வந்து க்ரீன் கலர் வாட்டர் ஆப்பிள். நிறையா பலன் தந்துகிட்டே இருக்குது. செடியே தாங்காத அளவுக்கு நல்லா பூ பிஞ்சுன்னு சீசனுக்கு நல்லா பலன் தருது. இதுவும் 2 வருஷம் 3 வருஷம் ஆச்சு, நல்லா பலன் தந்துட்டுருக்குங்க. அடுத்தது மாதுளம்பழம். இதுவும் அப்படிதாங்க, பலன் தருது. ஆனால் இது நமக்கு கிடைக்கிறதில்ல. அணில், குருவி அப்படின்னு மற்ற உயிரினங்கள் சாப்பிட்ருக்கு. நம்மளுக்கு அது கிடைக்கிறதில்ல. இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்குன்னு நம்ம இவ்வளோ பழ மரங்களை வச்சு சாப்பிட்றோம், அது அந்த ஒன்று தான்ட்டு அதுக்கு விட்டுட்டோம். இது வந்து சப்போட்டா. இதுவும் ஒரு 3 வருஷம் ஆன மரம் தாங்க. இதுலேயும் பலன் தந்துட்டாக தான் இருக்குது. ஏதோ 1 2 காய் எப்பவும் டெய்லியும் இருந்துட்டால் தான் இருக்கும். காய் சப்போட்டா இருந்துகிட்டே இருக்குங்க. ஒவ்வொரு மரங்களையும் ரவுண்டு இருக்குது. இது கொய்யா, வெள்ளை கொய்யாங்க. செங்கொய்யா இல்லை, நம்ம தோட்டத்தில் வச்சுருந்தோம். அது என்ன ஒரு ரீசனில் பட்டு போச்சு. ஒன்று வாங்கி வைக்கணும். இது வந்து வெள்ளை கொய்யா. இதுவும் நல்லா பலன் தருதுங்க. விதையிலிருந்து உற்பத்தி பண்ண நாற்று தான், நல்ல பலன் தந்துட்டுருக்கு. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. இது வந்து அத்தி மரம், பெரிய மரங்க. இது வச்சு ஒரு 5 வருஷம் ஆயிடுச்சு. 5 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இப்போ தான் பழம் தர ஆரம்பிக்குது. சின்ன சின்ன பிஞ்சு வருது, உதிர்ந்துருது. நல்லா மரங்க. மாடெல்லாம் கட்டிக்குவோம், நிழலும் நல்லா தருது இருக்குது. இது வந்து அத்தி மரம் 2 மரம் 4 மரம் இருக்குது நம்ம தோட்டத்தில். அடுத்தது வந்து சிறுநெல்லி. இதுவும் அப்படிதாங்க. இதுக்கு வந்து ரெஸ்ட்டுங்கிறதே கிடையாது இந்த மரத்துக்கு. காய் இருந்துகிட்டே இருக்கும். 10 நாள் தான் ரெஸ்ட் எடுக்கும். மற்றபடி பிஞ்சு பூவு பிஞ்சு அப்படின்னு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குங்க. வாழ்க வளமுடன்.